Bengaluru Bulls மற்றும் ஹரியானா ஸ்டீலர்ஸோட மோதல். முதல் ரெய்ட்லயே பெங்களூரு புல்ஸோட அனுபவம் வாய்ந்த ரெய்டர் விகாஸ் கண்டோலா உள்ளவரார். போனஸ்க்கான முயற்சி செய்யறார். அருமையான முயற்சி, பட் கிடைச்சிருக்கான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல இந்த ப்ரோ கபடி லீகோட பத்தாவது சீசன் கடைசி லீக் மேட்ச் உங்களுக்காக வழங்குவது கபடி லெஜண்ட் தர்மராஜ் சேரலாதன். அவருடன் நான் விஷ்ணு. வணக்கம் சேரனா.
வணக்கம் வணக்கம் பிரதர். கவர் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கட்டிங் பண்ணா கூட கவர் சக்ஸஸ் ஆகுதோ இல்லையோ, செகண்ட்ல இருந்த பிரபஞ்சன் தான் அவ்வளோ சப்போர்ட்டு. அருமையான ஒரு சப்போர்ட்டோட ஃபர்ஸ்ட் டாக்கிலேயே சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு ஒரு பலமே டிஃபென்ஸ் தான்.
நூத்தி முப்பத்தி இரண்டாவது போட்டி, அதாவது இந்த சீசனோட கடைசி லீக் கேம். ஹரியானா ஸ்டீலர்ஸ் எந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பில், இன்ஃபேக்ட் ஆக்ஷன்ஸ்க்கு அப்புறம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்ற சந்தேகம் இருந்தது. நல்லா பெர்ஃபார்ம் பண்ணது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃபுக்கும் தகுதி பெற்றாச்சு. இங்க பாயிண்ட் டேக்கிள் பெங்களூரு புல்ஸுக்கு கிடைச்சிருக்கு. Bonus Haryana Steelers account open பண்ணிருக்காங்க. Tackle point for Bengaluru Bulls.
Prapanjan bonus போட்டு ரொம்ப ஸ்லோவானதுனால தான் அந்த ரெண்டு கால்லையும் உளுந்து கேட்ச் பண்ண முடிஞ்சுது. அதை போனஸை கொஞ்சம் போட்டு ஃபாஸ்ட்டாக ரிலீஸ் பண்ணணும், அது அப்போ தான் சக்ஸஸ் பண்ண முடியும்.
Running hand touch Akshit. ஒரு சில ஆட்டம் அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் இவர்கிட்ட இருந்தும் நம்ம பார்த்தோம். இங்க முதல் ரேடுக்கு உள்ள வந்து இந்த பாயிண்ட்டை சிறப்பா எடுத்து திரும்ப உள்ள போறார். ரவீந்திர சௌஹான் ரைட் கார்னர்ல இருந்தும் அருமையான எக்ஸிகியூஷன், பேக் ஹோல்ட். இங்க போனஸ் கிடையாது. சோ ரேடர் மேல பிரஷர், அந்த பிரஷர்ல மாட்டிருக்காரு. பெங்களூரு புல்ஸோட டிஃபென்ஸுக்கு மற்றும் ஒரு புள்ளி.
ஒரு அருமையான ஒரு டேக்கிள்னே சொல்லலாம். போன மேட்ச் ஒரு சூப்பர் டென் எடுத்த பிளேயரு இந்த மேட்ச் ஸ்கோர் பண்ண விடாம அருமையாக ஒரு டேக்கிள் பண்ணியிருக்காங்க. இல்லை, எல்லாமே அருமையா. ஆஹா, அரு அருமையான ஒரு பிளாக்கு. ஆனால் இருந்தாலும் ரைடரு கோட்டை தொட்ட மாதிரி தான் இருக்கு. Two point.
ஆஹா, எவ்வளவு வேகமா எடுக்க முடியுமோ அவ்வளவு வேகமா எடுத்து லீட பெற்றிருக்காங்க பெங்களூரு புல்ஸ் இந்த மேட்ச்ல.
ऑन एयर है। तीसरा है क्या, चेक करो, दो तो है, थ्रू the line है।
ரைடர் சேஃப் தான், ஆனால் பாடி ஏர்ல இருக்கு. ஒரு ஃபர்ஸ்டே ஒரு ரைட் கார்னருக்கு ஒரு கிக்கு.
நிச்சயமாக அதுக்கு காரணம் ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் கவர் டிஃபெண்டர்ஸ் அங்க இருக்காங்க, ஜெய்தீப் அண்ட் மோஹித். அண்ட் இங்க டிஃபென்ஸ்ல கலக்கி இருக்கிறது பெங்களூரு புல்ஸ் அணி.
ஒரு ரைடருக்கு ஒரு சான்ஸே கொடுக்காம அட்வான்ஸா டேக்கிள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ரொம்ப ஸ்பீட் ரைடரு, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா ஸ்கோர் பண்ணக்கூடிய பிளேயரு அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய பிளேயருன்னு அட்வான்ஸாக டேக்கிள் பண்ணி சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க.
ஒரு புலி பாயற மாதிரி பாஞ்சார். இங்க டாக்கிள் நிகழ்வா இல்ல.
ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆல் அவுட்டை சந்திக்கிறாங்க. பெங்களூரு புல்ஸ் ஆக்ரோஷமான துவக்கம். இரண்டு புள்ளிகள் எடுத்தது மட்டுமில்லாமல் இரண்டு புள்ளிகள் டீமுக்கு வந்து சேரும். ஆல் அவுட் புள்ளிகள், அல்ட்ராடெக் ஆல் அவுட்.
டெல்லியில வந்து அசு மாலிக் அதிக ஸ்கோர் பண்ணா டெல்லி. சப்போஸ் பாட்னாவில் வந்து நம்ம சுதாகர் ஸ்கோர் பண்ணா சுதாகரா அசு மாலிகா அப்படிங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்குவோம்.
சூப்பர். அந்த ஒரு போட்டி அங்க தயார். இங்க டேஷ் பண்ணி வெளியே போனாரா? ரெய்டரோட பாடி லாபியை தாண்டி போச்சான்னு நிச்சயமா ஒரு டிஸ்கஷன் நடக்கும். பாயிண்ட் பெங்களூரு புல்ஸுக்கு. இல்லனா இல்லைங்க, சூப்பரான பாயிண்ட்டுங்க. செம்ம அவேர்னஸ் சேரானா.
நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், தேஜஸ் வந்து போன மேட்ச் ரொம்ப அருமையா ஆடின பிளேயரு அப்படின்னு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க பெங்களூர் புல்ஸ் வந்து தேஜஸ் வந்து ஒரு பிளான் பண்ணி டேக்கிள் பண்ணாதான் சக்சஸ் பண்ண முடியும்.
மெயின் பிளேயர்ஸ் மேல வச்சிருந்த நம்பிக்கை அவங்க டெலிவர் பண்ண முடியாத தருணத்துல மத்த யங் பிளேயர்ஸ் அங்க பெர்ஃபார்ம் பண்றதுதான் எனக்கு தெரிஞ்ச சேரான ஒரு மிகப்பெரிய பக்கபலமா இருந்திருக்கு ஹரியானாவுக்கு.
அருமையான ஒரு பேக் ஹோல்டுனே சொல்லலாம். சுனிலா பாருங்க, எவ்வளவு பர்ஃபெக்டான ஒரு பேக் ஹோல்டுனா இதுதான். கோச்சே அவ்வளோ மன்பிரீத்தை அவ்வளோ சந்தோஷப்படுற அவளை பார்த்துங்க, எப்படி பர்ஃபெக்டான டேக்கிள்னு சொல்ல முடியும். ஆனா விஷால் அஞ்சு பேர் ஆறு பேர்ல ஸ்கோர் பண்ண பெருசு இல்லை, ஆனா ரெண்டு பேர்ல பண்றது முக்கியம். அதே மாதிரி ஒரு டிஃபெண்டர் லாபி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. Two plus two four point
அதாவது முதல்ல ஆல் அவுட் ஆன அணி பதிலடி கொடுத்திருக்காங்க சில நிமிடத்துக்குள்ளேயே. அல்ட்ராடெக் ஆல் அவுட் நிகழ்ந்திருக்கு. இந்த ஹாஃப்ல இரண்டாவது ஆல் அவுட் பார்க்கிறோம். ஒரு ஆல் அவுட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆனாங்கன்னா இன்னொரு ஆல் அவுட் பெங்களூரு புல்ஸ் ஆயிருக்காங்க. வா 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 வா, செம கபடி லெஜெண்டான தர்மராஜ் சேர்லாதன் அவர்களோட தடுப்பு அற்புதமாக இருந்தது. இங்க டர்ன் பண்ணி எஸ்கேப் ஆகிற முயற்சி, பட் இங்க சூழ்ந்துட்டாங்க. சக்கர வியூகம் போட்டாச்சு ரேடர் மேல. எஸ்கேப் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்ல கண்ணா அப்படின்னு சொல்லி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு ஹரியானாவோட டிஃபென்ஸ்.
டேக்கிள் ஆனதுக்கு காரணம்னே சொல்லலாம். எவ்வளோ தனித்தனியாக வந்தாங்க, ஆனால் அதை பனியன் ஜெர்சி புள்ளிங்க, அது வந்து ரைடர் சேஃப் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு.
எஸ் எஸ், அதை நம்ம இன்னொரு முறை பார்த்தே ஆகணும். டெல்லி பட்னால யார் ஜெயிக்கிறாங்க அவங்க தான் பூனேவை சந்திப்பாங்க. இங்க ரேடர் அவுட் அப்படின்ற தீர்ப்பு தான் வந்திருக்கு. ஜெர்சி புல்லிங் இல்ல அப்படின்னு கால்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் இருந்தது, ஆனால் ரிவ்யூ கேட்காம விட்டாங்க.
எக்ஸாக்ட்லி. நீங்க என்ன டச்சுங்க. நம்ம தர்மராஜ் சேர்லாதன் அண்ணா இன்னைக்கு பார்த்து இம்ப்ரெஸ் ஆன ஒரு பிளேயர், தொடர்ந்து இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்மள. தேஜஸ் பாட்டில் அவர் பேரு.
தேஜஸ் ஒரு ஒரு ஜூனியர் மாதிரி தெரிஞ்சாலும் எவ்வளோ அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸு, எவ்வளோ டச் பாயிண்ட்டு, போனஸு, அட்ட நல்ல எஸ்கேப் ஆன நல்ல பிளேயர்
ஓ, எவ்வளவு புள்ளிகள்!
Bonus plus two points. Bengaluru Bulls.
Bonus plus two point Sushil ஒரே ரெய்ட்ல மூணு புள்ளிகள் எடுத்து சூப்பர் ரேடை கம்ப்ளீட் பண்ணது மட்டும் இல்லாமல் சூப்பர் டென்னையும் தொட்டிருக்கார்.
Number eleven and twenty-five out.
அருமையான ரெய்டு இது.
சுசில். ஒரு ரெண்டு மூணு மேட்சாவே Outstanding performance சொல்லிட்டு இருக்கோம்.
Half time, change the court.
அதுவும் எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ். எவ்வளோ போனஸ் யூஸ் பண்ணிட்டு அந்த கவர் வரும்போது துப்கிங்கிறது வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காருன்னு பாருங்க.
போனஸ் போட்டதுக்கு அப்புறம் ஹர்ஷ் அண்ட் பிரபஞ்சன் ரெண்டு பேரையும் அந்த டுப்கியில அவுட் பண்ணி பாயிண்ட் எடுத்திருக்காரு. இம்ப்ரெசிவான பர்ஃபார்மன்ஸ் பெங்களூருவுக்காக சுஷீல் கொடுத்திருக்காருன்றதுல சந்தேகமே கிடையாது. பத்து ரேடுல பதினோரு புள்ளிகள். செகண்ட் ஹாஃப் யார் பக்கம் போகும் அப்படின்னு பாக்குறதுக்காக Star Sports Tamil கமெண்ட்ரி பாக்ஸ்ல ஸ்போர்ட்ஸ் என்சைக்ளோபீடியா டிஎன்ஆர் உடன் நான் விஷ்ணு. வணக்கம் டிஎன்ஆர்.
வணக்கம் விஷ்ணு. பொண்ணு வச்ச இடத்துல ஒரு தகரத்தை வச்சிருக்கீங்க. சேரலாதன் உட்காந்து பேசிட்டு இருந்தாரு. கபடி களஞ்சியம் அவரு. விஷ்ணு, இந்த போட்டியில யா- தமிழ் தலைவாஸ் யாரை சப்போர்ட் பண்ணணும்? ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
நிச்சயமா நிச்சயமா.
Closer, one point.
ஏன்னா இன்னைக்கு Bengaluru bulls இந்த ஆட்டம் ஜெயிச்சாங்கன்னா அவங்க Tamil தலைவாசுக்கும் மேல போயிருவாங்க.
Haryana Steelers, number four out.
அதாவது எட்டாவது இடம் அவங்களுக்கு சொந்தம். பட் இன்னைக்கு இம்ப்ரெஸ் பண்ண யங்ஸ்டர்ஸ் டிஎன்ஆர் ஹரியானாவுக்காக விஷால் கலக்கி இருக்காரு, தேஜஸ் கலக்கி இருக்காரு. அதே மாதிரி பெங்களூருவுக்கு சுஷீல் மற்றும் அக்ஷித்.
இளம் வீரர்களுக்கான களம் அது. நம்ம போன போட்டியிலேயே பார்த்தோம், ககனகாடெல்லாம் அருமையா விளையாண்டாரு. எப்பா பிடிச்சிருக்காங்க. சுஷீல பிடிக்கிறதுக்கு பிரம்ம பிரயத்தனம் பண்ண வேண்டியிருக்குது.
Raider out, one point.
அங்க சாச்சிருக்கிறாங்க.
Haryana Steelers.
Vishal வந்து ஜூனியர் பாகுபலி மாதிரி இருக்காரு பாக்குறதுக்கு.
வேணாம், பேரு மட்டும் கொடுத்துறாதீங்க, பேரு கொடுத்துறாதீங்க. பாகுபலின்னு பேர் கொடுத்த சித்தார்த் தேசாய்க்கு இன்ஜுரியிலிருந்து திரும்ப வர முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தார். இங்க ஹரியானா ஸ்டீலர்ஸோட கெத்து டிஃபென்ஸ்ல காட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அஞ்சு நாட்கள்ல பிளே ஆஃப்ஸ் ஆரம்பிச்சிடும். அதாவது இருபத்தி ஆறு அன்னைக்கு நீங்க பிளே ஆஃப்ஸ் பார்க்கலாம். அதாவது முதல் எலிமினேட்டர் மேட்ச் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இருபத்தி எட்டு அன்னைக்கு ரெண்டாவது எலிமினேட்டர். இங்க விஷால் எவ்வளவு புள்ளிகள் எடுத்திருக்காருன்றது பார்ப்போம். இல்ல, புள்ளிகள் எடுக்க விடல. மிட்லைன் பக்கத்துல விரல் இருந்தது.
Raider out, one point.
அதுக்கு முன்னாடி எல்லாருமே சேர்ந்து திரும்ப இழுத்திருக்காங்க.
Bengaluru Bulls.
Tackle point for Bengaluru Bulls.
Bengaluru Bulls tackle பண்ணிருக்காங்க. அதுக்கு ஏன் ஜெய்தீப் எழுந்து கை தட்டினாரு? அப்பனா கிராஸ் பண்ணிக்கணும்னு அர்த்தமாச்சே.
ஏய், ஏங்க அவரோட வலது கை ஃப்ரீயா தாங்க இருந்தது. ஜஸ்ட் அதை தாண்டறதுக்குள்ள பிடிச்சி இழுத்துட்டாங்க.
சிவம் பட்டாரே, செத்பால் எல்லாம் எழுந்து நின்னாங்க. ஒரு சூப்பர் ரைடு ஆயிருக்க வேண்டியது.
அது என்னன்னா என்ன மாதிரி அவங்களும் நினைச்சிருக்காங்க. அதுதான், அதான் என்ன மாதிரி அவங்களும் என்ன நினைச்சிருக்காங்கன்னா விஷால் வந்து மிட்லைன் தாண்டி போயிருக்கு அப்படின்னு நினைச்சிருந்தாங்க.
Haryana Steelers.
மக்களே, கடைசி போட்டி இந்த league stage. It's going down to the wire. அதுதாங்க கபடி.
ஆல் அவுட்டை தவிர்க்கணும். ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த மேட்ச் ஜெயிக்கணும்னா ஆல் அவுட்டை தவிர்த்தே ஆகணும். ஆனா கம்ப்ளீட்லி பிளைண்ட் சைடு இருக்கு, கம்ப்ளீட்லி பிளைண்ட் சைடு. என்ன ஆச்சுனே தெரியல. டக்குன்னு கன்ஷா மேல ஒரு Tackle நிகழ்ந்தது.
One point, Bengaluru Bulls.
பேக் ஹோல்ல டாக்கிள் பண்ணி பெஞ்சுக்கு அனுப்பியாச்சு.
இருபது பர்சன்ட் இடுப்பை கொடுத்தாலே பிடிப்பாரு ரன்சிங். ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்து பிடிக்கணும் என்ன பண்ணுவார்? பாஞ்சிட்டார் அப்படியே. அங்க பாருங்க, பாருங்களேன். இப்போ
செம ஹோல்டுங்க, செம ஹோல்ட். இந்த கவெட்டட் ட்ரோஃபிக்காக தான் விளையாடுறாங்க. ப்ரோ கபடி லீகோட பத்தாவது சீசன் சாம்பியன்ஸ் திகழ போற அணி யார்? எட்டாவது சீசன் ஃபைனல்னு ஒன்று பார்த்தோங்க. அந்த ஃபைனல்ல ஜெயிச்சது டெல்லி தான். ஆனா ஹார்ட் பிரேக் ஃபார் பட்னா. பதிலடி கொடுக்க ரெடியா இருப்பாங்க. டிஎன்ஆர்னால மறக்க முடியாத ஒரு season.
Number twenty-two out, one point, Bengaluru Bulls.
ஆமாங்க, கோவிட் சீசன் வேற கஷ்டப்பட்டு பண்ணோம்.
Please, please, wait, please.
எவ்வளோ Challenges அந்த சீசன்ல.
சீசன் முழுவதும் இதுதான் ஒரு தொடர் காட்சியா இருந்தது. களத்துல பார்த்ததை விட பெஞ்சில் தான் நம்ம சித்தார்த் தேசாயை பார்த்தோம்.
ஆஹா, ரொம்ப ஈஸியா வெளில தள்ளி இருக்கிறாங்க.
Bonus point, Haryana Steelers, all out, one plus two, three points, Bengaluru Bulls.
UltraTech all out நடந்திருக்கு. Match முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
All out, Haryana Steelers.
இதுலேருந்து கம்பேக் பண்றது ரொம்ப ரொம்ப கடினங்க. நம்ம வந்து டேபிள்ல இன்னைக்கு ஜெயிச்சோம்னா எட்டாவது இடத்துல ஃபினிஷ் பண்ணலான்னு இங்க தேஜஸ் காலியா இருக்காரு. ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கு அவ்வளோ பெரிய மோட்டிவேஷன் இல்லை. எப்படியா இருந்தாலும் நம்ம குஜராத் ஜெயின்ஸை நம்ம மீட் பண்ண போறோம்.
Bengaluru Bulls.
அது நாலாவது இடத்துல இருந்து ஃபினிஷ் பண்ணா என்ன, அஞ்சாவது இடத்துல ஃபினிஷ் பண்ணான்னு நினைச்சிட்டாங்க.
ஏங்க தேஜஸ் மேல என்ன ஒரு டாக்கிளுங்க இது. பாப்பா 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 அருள் நந்த பாபு ஹைஃபை எடுத்தாச்சு, மறந்துட வேணாம். இன்னைக்கு பெங்களூருவோட இந்த நல்ல பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு ஒரு பெரிய காரணம் உங்களோட டிஃபென்ஸ்.
ஆமா, அதுவும் தமிழ வீரர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இங்க too little too late.
Raider out, one point, Haryana Steelers, number one.
Main ஆளுங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. பட்டாரே, நீங்களா இறங்கிருக்கலாம்ல இன்னைக்கு.
Number one, number one, number one.
Jersey number one வாங்க வாங்க, Green card வாங்கிட்டு போங்க நவீன் குண்டு.
Number one, green card holding for jersey pulling. Haryana Steelers.
இங்க ஒரு கன்சர்ன் என்னன்னா, ஹரியானா ஸ்டீலர்ஸ் பொறுத்தளவு இரண்டு ஆட்டங்கள்
Raider out, one point, Bengaluru Bulls.
Vinay, Jaideep, அதுக்கப்புறம் உங்களுக்கு மோஹித் வந்தாலும் இறக்கல. அவங்க ரஸ்டி ஆகலாம். அந்த அந்த கவலை பூனேரி பல்டன் கிடையாது. ஏன்னா இறக்கிட்டாங்க எப்படியோ. பங்கஜ் மொஹித்தே, அதுக்கப்புறம் அபினேஷ் நடராஜன், சாதுரு எல்லாம் ரெகுலரா ஆடிட்டு இருக்காங்க.
இதை ரெண்டு விஷயமா பார்க்கலாம், ரெண்டு விதமா பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு. அதாவது இந்த players of course அந்த மேட்ச் பிராக்டிஸ் இல்லாம போவாங்கன்றது ஒண்ணு, ஒரு point Of view.
Number fourteen out, one point, Bengaluru Bulls. Please wait.
ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ, ஃப்ரெஷ்ஷா இறக்கலாமே அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம் against Gujarat defence.
One point, Bengaluru Bulls.
Work out ஆக எப்படி ஒர்க் அவுட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாத்தி சொல்லுவோம் நம்ம.
அவ்வளவுதான்
ஃப்ரெஷ்ஷா இருந்தாங்க, அதனால ஜெயிச்சாங்கன்னு சொல்லுவோம். தோத்துட்டாங்கன்னா உங்க மொமெண்டம் போயிடுச்சுங்க, ரஸ்டி ஆயிட்டாங்க.
அவ்வளவுதான்.
ஸோ அது எப்படி அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஃபைவ் டேஸ் இருக்கு, இன்னும் அஞ்சு நாள் இருக்கு பிளே ஆஃப் ஆரம்பிக்க.
எனக்கு என்னமோ குஜராத் ஜெயின்ஸ் அட்வான்டேஜ் தோணுது. ஒரு மூணு நல்ல ரைடர்ஸ் இருக்காங்க, டிஃபென்ஸ்லயும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. மக்களே, பெங்களூரு புல்ஸ் ஹரியானா ஸ்டீலர்ஸை தோக்கடிச்சு எட்டாவது இடத்துல ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அதன் மூலமா தமிழ் தலைவாஸ் ஒன்பதாவது இடத்துக்கு போயிருக்காங்க. அப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் நாலாவது இடம் கிடையாது, அஞ்சாவது இடத்துல தான் டேபிள்ல ஃபினிஷ் பண்ணுவாங்க.